ச்சே, இந்த அம்மாவும் மருமகளும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்ன என்ன இந்த வீட்டு வேலைக்காரின்னு நினைச்சாங்களா? நான் வந்தா இங்க நல்லா ராணி கணக்கா இருந்து மூணு வேளை சோறும் நோக்காம தின்னுட்டு போலான்னு பார்த்தா ரெண்டு நாளா நூறு நாள் வேலைக்கு போறேன், சுத்தம் பண்ண போறேன், சம்பாதிக்க போறேன்னு தூக்குச்சட்டியில சோத்தை கட்டிக்கிட்டு எனக்கு என்னன்னு போயிட்டாளுக. ரெண்டு நாளா சோத்தை பொங்கி போட்டேன். இன்னைக்கு என்னன்னா அவ தங்கச்சி வீட்டுக்காரு, வருங்கால வீட்டுக்காரு, அவரை வர சொல்லி அவரோட இங்கேயே ஊர் சுத்த கிளம்பிட்டா. வீட்டில் போட்டது போட்டபடி இருக்கு. இப்படியே போட்டுட்டு போனா யார் சமைக்கிறது, யார் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பங்கு பண்றது? எனக்கு ஒரு வேலை இல்லை. இதுக்கு நான் பேசாம என் மாமியார் வீட்டில் இருந்திருப்பனே. அங்கே சோறு பங்கு கவலைப்பட்டுக்கிட்டு தான் இங்கே வந்தேன். அங்கேயாச்சும் என் மாமியார் கிழவி சோத்தை சமைச்சு வச்சிரும், போட்டு தின்றதுக்கே நம்மளால முடியாது. இங்கே என்னன்னா நம்மளே சமைச்சு தின்ன வேண்டியதா இருக்கே. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நம்ம அடுப்பு பக்கமே போகக்கூடாது. அவ வந்தே சமைச்சு கொடுக்கட்டும். அடியே என்னடி தனியாக கடந்து புலம்பிட்டு இருக்கவ? இன்னும் அடுப்பு பற்ற வச்ச மாதிரி தெரியல. மணி வேற பன்னெண்டாக போகுதுடியே. பா போய் அடுப்பை பற்ற வை. அப்படியே அம்மாக்கு ஒரு டம்ளர் வர காப்பி வச்சு கொடுடியே. ஏம்மா என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ஏண்டி நல்லா தாண்டி தெரியல, எனக்கு என்ன கண்ணு தெரியல? இங்க பாரு, இந்த உரண்ட பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சொல்லிட்டேன். இதெல்லாம் உன் மருமகள்களோட நிறுத்திக்க. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கலப்பா. ஏண்டி இப்போ என்ன பண்ணிட்டேன் உனக்கு பிடிக்கலங்கிற? என்னம்மா என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நானும் பார்க்குறேன் போனா போகுது போனா போகுதுன்னு. ஆல்ரெடி ரெண்டு நாளாக நான் தான் சமைச்சுக்கிட்டு கிடக்கேன். உன் மருமக என்னன்னா எனக்கு என்னன்னு தூக்குச்சட்டியை தூக்கிக்கிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு கிளம்பிடுறான். சரி இன்னைக்கு தான் வீட்டில் இருக்கான்னு பார்த்தா இன்னைக்கா அந்த ஆள் வந்து கூப்பிட்டான்னு இவ பாட்டுக்கு போயிட்டா. போட்டதை போட்டபடியே போயிட்டா. போட்டுட்டு நீயும் போயிட்டு வா மருமகளே நம்பிச்சு வைக்கிற. என்னால ஒன்றும் செய்ய முடியாது சொல்லிட்டேன். நானே உடம்பு முடியல, கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்குன்னு இருக்கேன். என்னால ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. இது அப்போ யார் சோறு பொங்குறது? ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாது, உன் மருமகளே வந்து பொங்க சொல்லு. என்னால ஒன்றும் பண்ண முடியாது. ஏண்டி அவ வர சாயங்காலம் ஆகுமா? இப்போதான் ஃபோனை பண்ணா. ஏம்மா சாயங்காலம் ஆகும்னா உன் பேரன் பேத்தியெல்லாம் வந்து யாரு சேருது? ஏற்கனவே என்னால் ஒன்றும் முடியலை, எனக்கு தெரியாது போ. அவங்களுக்கும் சேர்த்து நீயே அப்போ சமைச்சிரு, நானும் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஏன்னு இப்படி சலிச்சுக்கிற? நீ எல்லாம் பண்ணி வச்சிருப்பேன்னு நினச்சேன். நேரம் இப்போ ஏன் பன்னெண்டரை ஆச்சு. ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிடணும்டி. சாப்பிட்டுட்டு மாத்திரை வேற நான் போடணும் பத்தியா? நீ என்னன்னா இப்போ வந்து சொல்கிற? ஆ இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? இதுக்கு மேலே சோறு பொங்கி குழம்பு வச்சு காயாக்கி எப்போ சாப்பிட்றது? சாயங்காலம் நாலு மணிக்கா? என்னத்த போ, எதுக்கும் லாய்க்கு இல்லை. சும்மா என்னையே திட்டாதம்மா. உன் மருமக விட்டுட்டு போனது அது தப்பு. என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்னத்த பண்ணுறது? எனக்கு கொஞ்சம் முட்டி வலியா இருக்கு, இல்லைன்னா நானே சமைச்சிருவேன். நான் வேணா சொல்றேன், நான் சொல்ல சொல்ல நீ சமைக்கிறியா? இங்க வேறு இந்த கதையெல்லாம் வேணாம். ரெண்டு நாளா இப்படிதான் முட்டி வலி முதுகு வலின்னு என்ன வேலை வாங்கிட்டேன். நீ மறுபடியும் என்னால வேலை செய்ய முடியாது. போடி போ, ஆயிரமே சொல்லு. மல்லிகா இல்லைன்னா உமா தானா வந்து இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு கேட்டு கேட்டு வேலை செய்வா. நான் சும்மா உட்காந்துக்கிட்டு அதை செய்ய இதை செய்யணும்னு சொன்னா மட்டும் போதும். அதுக்கு தான் ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒன்றும் தெரிஞ்சுக்காது. இன்னைக்கு அவளை வேற துரத்தி விட்டுட்டேன்னா இப்பதான் தெரியுது அவ அருமை. என்னம்மா சும்மா கடுப்பேத்துறியா? உன் மருமக இருந்தா அப்படியே உன்னை தாங்கியிருப்பா. நான் தான் உன்னை வந்து கஷ்டப்படுத்துறேன், உனக்கு சோறு போடாம கொடுமைப்படுத்துறேன், அப்படிதானே சொல்ற? ஏண்டி நான் அப்படி எங்கடி சொன்னேன்? அவ இருந்தா கூட மாட ஒத்தாசையா இருந்திருக்கும் தானே சொன்னேன். ஓ அப்ப நான் உனக்கு ஒத்தாசையா இல்லை அப்படிதானே? அடி ஆத்தி, நான் ஒன்னும் சொல்லலாமா? விடு விடுனா என்னம்மா விட சொல்ற? உன் மாப்பிள்ளை வேற மதிய சோத்துக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. சாப்பாடு இல்லைன்னா என்ன நினைப்பாரு? மாசம் வேற முடிய போகுது, இன்னும் ரெண்டு மூணு நாள் சம்பளம் வேற போட்டுருவான். இந்நேரம் போய் அவருக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னா மாச சம்பளத்தை தூக்கி அவங்க அம்மா வீட்டை கொடுத்துட மாட்டாரு. ஏண்டி என்னத்த சொல்ற? ஆமாம்மா, நான் கூட வேணாங்க அங்கேயே வெளில சாப்பிட்டுக்கோங்கன்னு. இல்லை இந்த பக்கம் தான் ஒரு வேலை இருக்கு, வீட்டுக்கு வரேங்கிறாரு. இப்போ என்ன பண்ண சொல்ற? சரி விடு, நானே எதையாவது சமைக்க. மாப்பிளைக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கடிச்சுக்க இருந்தாதான் நல்லா இருக்கும். நானும் ஒன்று பண்றேன், பக்கத்தில் பாய் கடைக்கு போய் கறியை கிரியை வாங்கிட்டு வந்து ஒரே குழம்ப வச்சு விட்டுறேன்டி. ஆ சீக்கிரம் பண்ணு. எப்பா இந்த முட்டையும் முதுகும் என்ன பாடுபடுத்துது. இவ என்னன்னா நம்மளையே வேலை வாங்குறா. ச்சே, கொஞ்சம் விட்டா போதும் இந்த அம்மையும் சேர்ந்து நம்மள வேலை வாங்க ஆரம்பிச்சிடும். யாருக்கிட்ட இந்த நிர்மலாவா வேலை செஞ்சிருவாளா? ச்சே, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வளர விட்டுட்டோம். இந்த அக்கா நம்மளுக்கே தெரியாமல் வந்து இங்கே இதெல்லாம் கேட்டுட்டு போயிருக்கு. யார்கிட்டையும் சொன்னால் நம்புவாங்களா? எல்லாத்துக்கும் எனக்கும் தெரிஞ்சுதான் நடந்திருக்கும்னு புள்ள நினைக்கும். அதனால தான் கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அக்கா தான். ச்சே, நான் அவசரப்பட்டு இப்படி ஒரு விஷயத்தை பண்ண வாசி தானே இம்புட்டு பிரச்சனையும்.
தம்பி மன்னிச்சுக்கோங்கய்யா, மனசுல ஒன்றும் வச்சுக்காதீங்க. ஏதோ முள்ளு சின்ன பிள்ளை தெரியாம பேசிருச்சு, அவளை எனக்காக மன்னிச்சிருங்கய்யா.
ஐயோ அக்கா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா.
அவ வீட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் தாங்க முடியாம இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா. அவளை நான் கண்டிக்கிறேன். அவ பேசினது அம்புட்டும் தப்புதாயா. இனிமே இப்படி ஒரு விஷயம் நடக்காம பாத்துக்கிறேன். கோவத்துல கல்யாணத்தை தான் நிறுத்திடாதீங்கய்யா. அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் தம்பி.
ஐயோ அக்கா, நான் தான் உங்கள்கிட்டயும் உங்கள் குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். தேவையில்லாமல் எங்கள் அக்காவும் அம்மாவும் பண்ண பிரச்சனையினால தான் இம்புட்டு தூரம் வந்திருக்கு. முல்லையோட கோவம் நியாயம் தானேக்கா? ஒன்று வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு திடுதிடுப்புன்னு வந்து காரை வாங்கி கொடு முப்பது லட்சத்துக்குன்னா யாரால ஏற்றுக்க முடியும்? அதுவும் உங்களால் என்ன முடியும்னு கேட்டு தானே கல்யாணத்துக்கே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. இப்போ திடுதிடுப்புன்னு மாற்றி பேசினா அவ கோவம் நியாயம் தானேக்கா?
இல்லப்பா, இருந்தாலும் எடுத்தவங்க ஓட்டோன்னு பேசுற பொண்ணு இல்ல அந்த முல்லை. ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியல இப்படி பேசிட்டா.
அக்கா யார்கிட்ட பேசினா? என்கிட்ட தானே பேசினா? உரிமை இருக்கவும் தான் பேசினா. நான்லாம் கொஞ்சம் கூட தப்பா எடுத்துக்கலக்கா.
தம்பி நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்காதீங்க. எப்பாடு பட்டாவது உங்க அக்கா சொன்ன மாதிரியே நாங்க காரை வாங்கி மண்டபத்தை நிறுத்திடுவோம்.
அக்கா அது வந்து தம்பி தம்பி அண்ணே வாங்கண்ணே, வந்துட்டீங்களா? அண்ணி நீங்க எங்க இங்க?
தம்பி நீ எங்கப்பா இங்க?
கதிரவன் தம்பி தான் வர சொன்னுச்சு, அதுக்கிட்ட தானே இப்ப நான் வேலை பார்க்குறேன். ஆமாக்கா, நான் தான் வர சொன்னேன்.
ஏயா என்ன விஷயம்?
எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் தான். வர வழியில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே? இல்லை தம்பி, நல்லபடியாக தான் வந்தேன். இருந்தாலும் எனக்கு தான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. இம்முட்டு ரூபாவை நான் தூக்கிட்டு வந்ததில்லை, பார்த்ததே இல்லையா. அதான் யாரு இங்கே பார்த்தாலும் என்னையே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பயமா இருந்துச்சு, அப்புறம் சமாளிச்சு வந்துட்டேன். அவ்வளோதானே. இதுக்கு தான் காலையை நட்டு இந்த வேலையை சொன்னேன். மற்றவங்கள்ட்டலாம் சொன்னால் சரிப்பட்டு வராது. நீங்கள் என்ன கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவீங்க, நம்பிக்கையான ஆளுன்னு உங்கள்கிட்ட சொன்னேன். ஆனால் எதுக்குன்னு தான் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். அக்கா வாங்க, உங்கள் கவலைக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன்.
ஐயா
அண்ணி என்னாச்சு அண்ணி? நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க? முகமெல்லாம் வேற ஒரே வாட்டமா இருக்கு.
என்னன்னு தம்பி சொல்ல, நீங்க வாங்க முதல்ல உள்ள போவோம். எதுக்கு வாசலே நின்று வந்தவங்களை பேச வச்சுக்கிட்டு, வாங்க உள்ள போவோம்.
ஆ சரி அண்ணி. முல்ல, ஐயோ அம்மா வந்துட்டாங்களே. அம்மா சொல்லுமா, என்ன ஏண்டி வெளியே மாப்பிள்ளை கிட்ட அப்படி பேசின? ஏம்மா உண்மையதாம்மா சொன்னேன். இங்க பாரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தானே சம்மந்தம் பண்ணியிருக்கணும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டது நம்ம தப்பு. இப்போ இவர் இல்லைன்னா இன்னொரு மாப்பிள்ளை, அதனால என்ன, எனக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை. இங்க பாரு, என் மூஞ்ச பாரு, நான் எம்பிட்டு சந்தோஷமா இருக்கேன்னு. நீ வேற, நீ இங்கே இரு, நான் போய் குடிக்க உனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன். போடி போ, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நான் பெத்த மகடி நீ. நீ வெளியே சிரிக்கிற உள்ள அழுவுறங்கிறது யாருக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்குமா? கடவுளே, இன்னும் எனக்கு எம்பிட்டு சோதனையை தரப்போற. போன மருமகளை நினைச்சு கவலைப்படுறதா, இல்ல மாப்பிள்ளை தம்பியை இப்படி இவ பேசிட்டாளேன்னு நினைக்கிறதா, இல்ல வயசுக்கு வந்து பிள்ளை நிச்சயம் முடிஞ்ச கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு இருக்கதை நினைச்சு வளம்பவா, என்னத்தை நினைச்சு புலம்ப? ஒன்றும் புரியலடா சாமி. அத்தை மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, ஏதோ முள்ளு தெரியாம பேசிட்டா, அதை எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு கல்யாணத்தை எதுவும் வேணான்றாதீங்க மாப்பிள்ள. இல்லத்த எம்பிட்டு தூரம் சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் வராரே, இவர் மூஞ்சுக்கு நேரம் திட்டவும் முடியல. ச்சே முல்ல, நான் தான் உங்களை இனிமே இந்த பக்கம் வராதீங்கன்னு சொன்னேன்ல, மறுபடியும் மறுபடியும் வரீங்க. ச்சே, எங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? அடியே முல்ல, வாய் மட்டும் உள்ள போ சொல்லிட்டேன். தேவையில்லாம மாப்பிள்ளை மனசை கஷ்டப்படுத்தாத. மாப்பிள்ள அவ ஏதோ தப்பா பேசிட்டு மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள. நீ முதல்ல உள்ள போ முல்ல. அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆனந்த் தம்பி நல்லா இருக்கியாப்பா? என்னப்பா திருப்பி திருப்பி இங்க? இல்லம்மா, நான் தம்பி கீழே தான் வேலை பார்க்குறேன். தம்பி தான் என்ன வர சொன்னுச்சு. ரூபா கொஞ்சம் பெருசா, அதான் என்ன கையோட எடுத்துட்டு வர சொன்னுச்சு. பணத்தை எடுத்துக்கிட்டு வந்தேனா அதான் கொஞ்சம் லேட்டு.
பணமா?
ஆமாக்கா, நான் தான் பணத்தை எடுத்துட்டு வர சொன்னேன். காலத்துக்கும் யார் மனசை நோக்க விடக்கூடாதுன்னு நினைச்சனோ, எப்போது அவர் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சனோ, இன்னைக்கு அவரையே கஷ்டப்படுத்தி பேசிட்டு வந்துட்டோம்ல. ச்சே, இந்த நிலைமை எந்த ஒரு பொண்ணுக்கும் வரக்கூடாது. அவராவது நிம்மதியா இருக்கட்டும். நான் இப்படி பேசினாதான் அவரும் நான் வேணாம்னு நினைச்சு போவாரு. என்னை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்பாரு. இனிமே அவர் வாழ்க்கையில நான் இல்லை. இம்புட்டு தூரம் நான் அசிங்கப்படுத்தி பேசினாதான் அவர் என்னை மறந்துட்டு அவர் வாழ்க்கையை பார்ப்பாரு. ஆமா, நீ பேங்க்ல இருந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு தான் என்ன தம்பி வர சொன்னுச்சு. அம்புட்டு பணத்தை எதுக்கு ஏன் எடுத்துட்டு வந்தீங்க? ஏதாவது வேலை இருக்கா? வியாபார ரீதியா யாரையாவது பார்க்கணுமாய்யா?
பத்திரமா கொண்டு போங்க. இம்புட்டு பணத்தையும் வைக்கிற அளவு கூட இந்த வீடு வசதி இல்லப்பா. பத்திரமா எடுத்துட்டு போயிருங்க.
ஏக்கா எடுத்துட்டு போ எடுத்துட்டு போனா எங்க எடுத்துட்டு போறது? நான் எடுத்துட்டு வந்தது இங்கே தானே. புரியல தம்பி, முதல்ல நீங்க உட்காருங்க. ஏய்யா சொல்றேனம்மா, உட்காந்து கையை காட்டுங்க.
ஏன் தம்பி எனக்கும் ஒன்றும் புரியலையே.
சொல்றேன் சொல்றேன்.
என்ன பண்றாரு தம்பி?
அத்தை இந்தாங்க, இதுல முப்பது லட்ச ரூபா பணம் இருக்கு. இந்த பணத்துல எங்க அக்காவும் அம்மாவும் சொன்ன மாதிரி காரை வாங்கி வந்து நிறுத்துங்க மண்டபத்துல. பிரச்சனை முடிஞ்சிச்சு.
தம்பி என்னப்பா சொல்ற?
ஆமாக்கா, பணமும் கிடைச்சிருச்சு, காரும் வாங்கிடலாம் பாத்தீங்களா? தம்பி இதுதான் என்ன இம்புட்டு பணத்தை எடுத்துட்டு சீக்கிரம் வர சொன்னியா? ஆமாண்ணே, நிஜமாவே நல்லா இருப்பையா. உன் நல்ல மனசு யாருக்கு வரும்? தம்பி இதெல்லாம் சரி வராது தம்பி, இந்த பணம் எங்களுக்கு வேணாம்.
ஐயா இதெல்லாம் ஒத்து வராது. நாங்களே ஏதாவது புரட்டிக்கிறோம்.
அக்கா, என்கிட்ட இருக்கு, நான் தரேன். எங்களுக்கு தானே கார் வாங்க போறீங்க, அதை நான் கொடுத்தா என்ன?
இல்லப்பா, உங்ககிட்டயே பணம் வாங்கி உங்களுக்கே செஞ்சா அது நல்லா இருக்காது. அது முறையும் கிடையாது.
அக்கா, நானா விருப்பப்பட்டு தானே தரேன், இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இல்லப்பா, இருந்தாலும் எல்லாம் நீங்க ஒன்றும் பேசக்கூடாது. பணத்தை வாங்கிக்கோங்க, புடிங்க. எத்த, அதான் மாப்பிள்ளை இம்புட்டு தூரம் சொல்றாருல, வாங்கிக்கோங்க அத்தை.
இல்ல தம்பி.
அக்கா, நான் உங்கள்கிட்ட பணம் கொடுத்தது உங்களையும் எங்களையும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. என்னை தாண்டி யாரும் என் வீட்டில் சொல்ல மாட்டோம், நீங்களும் சொல்லாதீங்க. அம்பிட்டு தான். நான் இந்த வீட்டுக்கு மருமக மட்டும் கிடையாது, மகனும் கூட தான். தம்பி, நீ இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா மட்டும் என் கண்ணுக்கு தெரியல, என் வீட்டு கடவுளா தெரியலையா?
ஆமையா, என்ன பண்றது, கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு இப்படி பணம் இல்லாம இருக்கமே நினைச்சு வருத்தத்துல இருந்தோம். ஏன் கவலையெல்லாம் ஒத்த நொடியில போக்கிட்டியேயா.
ஏக்கா, முதல்ல நீங்களும் அத்தையும் கண்ணை தடைங்க. இதுல என்ன இருக்கு? எல்லாம் ஒரே குடும்பம் தானே. இந்த கார் எங்க வரப்போகுது? எனக்கு தானே வரப்போகுது. நீங்க வாங்கினா என்ன, நான் வாங்கினா என்ன? காசு நான் கொடுத்துட்றேன். முல்லைக்கு எந்த மாடல் எந்த கலர் பிடிக்குமோ அதுவே வாங்கி கொடுங்க. பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு, சரியா? உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பையா. தீர்க்காயுசோட சந்தோஷமா நூறு வருஷம் வாழுவ. சரி சரி, ஆளாளுக்கு அழுதுகிட்டே நின்ன எப்படி? போங்க, சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அண்ணனே, அதெல்லாம் ஒன்றும் வேணானே, நான் கிளம்புறேன்.
ஐயோ தம்பி, பேச்சு வாக்குல சாப்பிட சொல்ல மறந்துட்டேன். அதெல்லாம் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆமையா, நீ கண்டிப்பா இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். இரு, வந்துடுறேன். ம் தம்பி, உன்னை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா. இதுல என்னென்ன இருக்கு? எல்லாம் ஒரே குடும்பம்ட்டு அப்புறம் என்ன?